ஆனால் இன்றைய ஒரு பாடத்தில் நாம கேட்கக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு அறிவியல், மேலும் மேலும் இந்த அறிவியல் விரியும். இது எனக்கே ஒரு வியப்பா இருக்கும். ஏன்னா இது எப்படி போக போக அதனுடைய அறிவியல் வந்து நிறுத்தப்படாத ஒரு அறிவியல். உலகினுடைய எல்லா அண்ட நிலையும் பிண்ட நிலையும் விளக்கும் ஒரு பெரும் அறிவியலாக இது துளங்குவதால் இந்த கேள்வியை நீங்க பாருங்க, இப்போ ஒரு கேள்வியாக இருக்கு. ஐயா நீங்க சொல்றீங்க சரி, தமிழர் வானியல் ஐந்திரம் பஞ்சாங்கம் பென்டாடிக் ஆஸ்ட்ரோ சயின்ஸை வந்து நீங்க வந்து அதாவது மீயண்ட கோஷத்தை வந்து அதாவது பிண்ட கோஷத்திற்கு நம்மால் பெயர்க்க முடியும். அதுபோல பிண்ட கோஷத்தின் நுண்ணண்ட கோஷத்தினுடைய உண்மையினை நாம் வந்து மீயண்ட கோஷத்திற்கும் எடுத்து செல்ல முடியும் அப்படின்ற இரு நிலை இருக்கு. இப்ப கேள்வி என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு அறிவியல்ல எது இணைக்கும் முகவராக, which is the bridging agent, இதுல எது வந்து நம்மை இது இரண்டையும் இணைக்கும் ஒரு பொருளாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு கேள்வி இன்றைக்கு கேட்டு இன்னொரு ஒரு அறிவியலுக்கு நம்ம நுழையவிருக்கின்றோம். இந்த அறிவியல் இது இரண்டையும் இணைக்கும் ஒரு அறிவியல் இருக்கின்றதா, அந்த அறிவியலை எப்படி உணர்வது அப்படின்றது தான் இப்ப இங்க கேள்வி. இது வரைக்கும் நாம கற்ற ஒரு பெரிய பாடம் வந்து இந்த மீயண்ட கோஷத்தை பற்றிய ஒரு பெரும் விளக்கத்தை பார்த்து விட்டோம். ஆனா இன்னும் நுண்ணண்ட கோஷத்தை இன்னும் ஆழமாக நம்ம வந்து விசாரணை செய்யல. இந்த விசாரணை செய்யும் இந்த முயற்சி தான் வந்து மெய்கண்டாரினுடைய பெரும் துணை நமக்கு தேவையாகின்றது. அப்போ மெய்கண்டார் திருமந்திரத்தினுடைய மிகப்பெரிய தெளிவாக்கம், ஆகம மரபினுடைய ஒட்டுமொத்த விளைவாக்கமே இங்க இருக்கின்றது. அதுக்கு முன்பாக இந்த மீயண்ட கோஷத்தை விளக்கும் பொழுது தமிழர் வானியல் ஐந்திரம் என்ற அந்த சொல்லை பயன்படுத்தி அதுவே பஞ்சாங்கம் என்ற அந்த பார்வையில நம்ம பார்த்தோம். அதான் அந்த பென்டாடிக் ஆஸ்ட்ரோ சயின்ஸ் அப்படின்னு பார்த்தோம். ஆனா இது வரைக்கும் நான் வந்து பஞ்சாங்கம் என்பது என்ன என்று விளக்காமலே நான் உங்களுடைய பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த விளக்கங்கள் ஒவ்வொன்றும் வந்து சரி இது புரிந்தது போல இருக்கின்றது. தன்னழல் சந்திரன், ஒன்னழல் சூரியன் இதெல்லாம் இருக்கு, கனலல் அக்கினி, இன்டென்சிட்டி இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை வந்து வெளியில புறத்தில் இயங்குகின்றன. இப்படி இயங்குவது எவ்வாறு என் வாழ்க்கையில் நுண்ணண்ட கோஷத்தின் என்னுடைய பிண்ட கோஷத்திற்கு கொண்டு வரப்படுகின்றது. இப்போ சொல்றாங்க சோதிட பத்தி பேசுவது, முதல்ல சோதிடத்தை பத்தி இந்த பகுதியில நாம பேசல. இதுவரையும் நான் வந்து சோதிடம் அப்படின்னா சோதி வெளிப்படும் இடம் அப்படின்றதை தான் புரிந்து கொண்டிருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய தெளிவு அவ்வளவுதான். ஆனா சோதிடம் என்பது இந்த மியண்ட கோஷத்தை பிண்ட கோஷத்திற்கு எப்படி கொண்டு வருகின்றனர் நமது முன்னோர்கள் அப்படின்ற கேள்வி நம் உள்ளத்துல எழும். அப்போ அதற்கு நமக்கு வந்து ஒரு தெளிவான அறிவை நாம் பெறுவதற்கு முதல்ல நமக்கு இந்த இணைக்கும் முகவர் யார், அந்த ஏஜென்ட் உள்ள இருக்கு, இந்த இரண்டையும் இணைப்பதற்கு தமிழர்கள் எந்த மாதிரியான உத்தியை கையாண்டார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக தமிழர் வானியல் ஐந்திரம் பஞ்சாங்கத்தை முதல்ல தெரிந்து கொள்ளணும். நம்ம யாராவது ஒரு கேள்வி கேட்கும் பொழுது, ஐயா இப்படி இப்படி எல்லாம் இருக்கு, சரி நீங்க சொல்றீங்க பஞ்சாங்கம், சரி பஞ்சாங்கம் எது வரைக்கும் இயங்கும் அப்படின்ற பஞ்சாங்கத்தினுடைய ஒரு வரம்பினை காணவிருக்கின்றோம். அதான் என்ன சொன்னல, வரம்பின்றி வட்டாடிற்றே. ஒரு வரம்பு என்னன்னு முதல்ல தெரியணும். பஞ்சாங்கத்தினுடைய வரம்பு என்ன? இப்ப பஞ்சாங்கத்தின் வரம்பு தெரியாம பஞ்சாங்கம் எங்ககிட்ட இருக்குங்க, நல்லா இருக்கும், அதெல்லாம் நீங்க இதெல்லாம் வந்து மீ அண்ட கோஷத்தை விளக்குது, என்னுடைய உலக விளக்கங்கள்லாம் விளக்குது. அப்ப கேக்குறாங்க, சரி இதை எப்படி நீங்க வந்து பிண்ட கோஷத்துக்கு கொண்டு வரீங்க, இதை விளக்குங்க அப்படின்னும் பொழுது தடுமாற்றம் வந்துடும். அப்ப நமக்கு முதல்ல என்ன தெரியணும், பஞ்சாங்கம் என்பது என்ன. இப்ப நான் வந்து என்ன செய்ய போறேன், இன்றைய வகுப்புல இந்த இணைக்கும் முகவர் யார் அப்படின்றத சொல்றதுக்கு முன்பு நீங்களே கண்டுபிடிக்கணும். இதுல வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்ன அப்படின்னா ஒரு கேள்வி இதுல இருக்கு. யார் அந்த முகவர், இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய முகவராக இங்கு இருக்கின்றார் அப்படின்றத தான் நம்ம பார்க்கவிருக்கின்றோம். அதுல வந்து தமிழர் வானியல் பஞ்சாங்கத்தை முதல்ல கண்டறிவோம். இப்போ ஒரு சுருக்கமாக பஞ்சாங்கம் என்பது என்ன, இதுவரை பார்த்த ஒரு நம்ம வந்து சோதிடம் நன்றாக புரிந்து கொள்ளுங்க. சோதிடம் என்பது பஞ்சாங்கத்தையும் விளக்கி மீ அண்ட கோஷம் பிண்ட கோஷத்தையும் அண்ட கோஷத்தையும் விளக்கும் நுட்பம்தான் சோதிடம். ஆகவே சோதிடம் என்பது மிக மிக ஆழமான விரிவான ஒரு நிலை. ஆனா முதல்ல நம்ம இப்ப பார்க்கவிருப்பது பஞ்சாங்கம் என்பது என்ன, ஐந்திரம். இதை ஏன் வானியல் ஐந்திரம்னு சொல்றோம்? இதுல பாத்தீங்கன்னா இன்றைய தமிழ் அறிஞர்கள் இதை வந்து ஐந்திரம் ரம், அந்த அந்த இன்னொரு ரம் போடுவாங்க, ரா பெரிய ராவை போட்டு இங்க போட்டுருவாங்க. ஐந்திரம் அப்படின்ற அந்த சொல்ல எழுத்தை இங்க பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஐந்து திறமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐந்து திறமைகள். ஆனா நம்ம இது ஐந்து திரட்சிகள், ஆனா வானியலை ஒட்டி. ஐந்திரம் என்பது தமிழர்களுக்கு பல நிலைகள்ல இயங்குது. பஞ்சாட்சரம் வந்து ஐந்திரம் தான். தமிழர்களினுடைய பஞ்சாட்சரம், பஞ்ச கிருத்தியம் என்பதும் ஐந்திரம் தான். ஐந்து நிலைகள்ல அது வெளிப்பட்டு விளங்கும். இப்படி ஐந்து நிலைகள்ல வெளிப்படுவது அத்தனையும் தமிழர்களினுடைய பஞ்ச மரபு அப்படின்றது. இசையினுடைய அந்த அந்த இதை தொடுவதற்கு தான் எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கு. ஏன்னா அது மிக ஆழமான ஒரு பகுதி. பஞ்ச மரபு தமிழர்களினுடைய மிக ஆழமான இன்னொரு மரபு இருக்கு. ஐந்து மரபுகள் அப்படின்ற ஒரு இசை வழி மரபு உருவாக்கும் முறை தமிழர்கள் கண்டிருக்கின்றார்கள். அதில் வந்து பஞ்ச மரபு அப்படின்ற ஒரு மரபு இருக்கு. அது ஐந்திரம் அப்படின்றது பிறகு பார்க்கிறோம்.